ரேஷன் கடைக்கு போனவ இன்னும் வீடு வந்து சேரல. ரேஷன் கடைக்கு போனாலா ஒரேடியா போக்கா போய் தொலைஞ்சிட்டாளான்னு தெரியல. இவளை என் பையனுக்கு கெட்டி வச்சதுக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். இவ தொல்லை பத்தாதுன்னு இப்ப எங்க அத்தை வேற வந்து என் வீட்டுல உட்காந்துக்கிட்டு அது தொல்லைய வேற தாங்க முடியல. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா காப்பிய போடு, சுக்கு தண்ணிய போடு, வெண்ணிய போடுன்னு எப்பப்பப்பப்பா. சொத்தை மட்டும் என் பேரில் எழுதி வைக்கட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு காமிக்க. வீட்டுக்குள்ள வரும்போதே எங்க அத்தை நேர சேர போட்டு உட்கார்ந்துருக்கு. எப்பா பார்த்தாலே பேய பாக்குற மாதிரி இருக்கு. ஏமா மருமகள வா, இம்புட்டு நேரமாமா ரேஷன் கடைக்கு? இல்லத்தே ரொம்ப கூட்டம், அதான் லேட் ஆயிட்டு. அரிசிலாம் நல்லா இருக்கா? எங்க கொண்டா பாக்கட்டும். ஆ அரிசிலாம் நல்லா முத்து முத்தா இருக்குதே, நல்ல கலரு கேட்டீங்களா? இந்த அந்த பாருங்க. ஆ அரிசிலாம் நல்லாதான் இருக்கு. ஆமா நீ யார கேட்டு இந்த பை எடுத்த? இது இந்த பை தான் முன்னாடியில இருந்தது. இந்த பை நான் பேக்குக்கு கொண்டு போகலாம் வச்சிருந்தேன், இப்படி அரிசியை வாங்கிட்டு வந்து வம்பாக்கி இருக்க. நான் துவைச்சு போட்டுருந்தேன் தே. ஒண்ணும் தேவையில்ல, நல்ல பை வம்பாக்கி தொலைச்சா. இவளுக்கு ஒண்ணும் ஒரு கதைக்கு நீ ஆக மாட்ட. ஏமா பேத்தி, என்னம்மா ரேஷன் கடை போயிட்டு வந்துட்டியா? எத்தே என்னத்தை தூங்கி எந்திரிச்சிட்டியோ? அதுக்குள்ள கூட கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதானே? தூக்கம்லாம் ஒண்ணும் வரல, சும்மா தான் படுத்திருந்தேன். ஆமாச்சி, ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. என்ன வெயில் அடிக்கி, பாவம் பிள்ளை இம்புட்டு நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கு. ஏம்மா மருமகள நீலாம்பரி, போய் ஒரு நல்ல ஒரு ஜூஸ் போட்டு கொண்டா. என்னது, நான் ஜூஸ் போடணுமா? வேண்டாம் ஆச்சி, நான் போயிட்டு கொண்டு வரேன், இருங்க ரெண்டு பேரும். நீ சும்மா இருமா பேத்தி, நீ ஏன் வெயில்ல அலைஞ்சிட்டு வந்திருக்க? இவ சும்மா தானே வீட்ல இருக்கா, இவ போட்டு வருவா. ஆ ஆ சரி நான் போட்டு வரேன், இருங்க இருங்க. இரு கிழவி, உனக்கு இருக்கு வச்சிருக்கேன். சொத்தை மட்டும் எழுதிட்டா அப்புறம் உன் கதையவே முடிச்சு விட்டுருந்தேன். ஏமா நின்னுமா, என்னாச்சுட்ட? இந்த பைய எடுத்துட்டு போ, இதை யார் எடுத்துட்டு போவா? என்ன புடி இருக்கடா ஆச்சி, நான் எடுத்து உள்ள வச்சுக்கிடுவேன். சும்மா இரு. எம்மா என்ன கணக்கணக்கு இது, என்னன்னு இவ தூக்கிட்டு வந்தா? ஆமா ஆமா அதானே, நீ ஏமா தூக்கிட்டு வர? ஒரு போன போட்டா அத்தை வந்து வாங்கிக்கிடுவோம்ல, இல்லைன்னா என் மவனை வந்து வாங்க சொல்லியிருப்போம்ல. அதானே பேரண்ட சொல்லியிருக்கான். எப்போ என்ன வெயிட்டா இருக்கு, ஏன் மவன் இதை எப்படி தூக்குவான்? இருக்கட்டும் இருக்கட்டும். என்னம்மா சீக்கிரம் போட்டு வா, அந்த ஆரஞ்சு நிறைய இருக்கு பாரு, நான் வாங்கிட்டு வந்தது அதுல போடு. ஆ சரி தே, போட்டு வரேன் இருங்க. ஆச்சி பாவம் அத்தை, நான் வேணா போய் ஹெல்ப் பண்ணுவேன். ஒண்ணும் தேவையில்லை, நீ பேசாம இரு. உங்க அத்தை எப்படிப்பட்டவான்னு எனக்கு தெரியாதாக்கும். நீ தான் அவளுக்கு இறக்கம் படணும், அவ கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் பார்க்க மாட்டா. ஏன் ஆச்சி அப்படி சொல்லுதிய? அத்தை சின்ன வயசுல உதவி செய்ய மாட்டாவளோ? செஞ்சு கிழிச்சா. அவளுக்கே என் மவன் தான் எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பான் வீட்டுல, ஒண்ணும் பார்க்க தெரியாது.
இத்தனை வருஷம் தனியா இருக்கேனே, வந்து கூட கூப்பிட்டுக்கிடுவோம் வச்சுக்கிடுவோம் நினைச்சாளா? ஏதோ சொத்து எழுதி தாரேன்னு சொன்னதை என்னை வச்சு பாக்கா. அவளுக்கு நல்ல சரியான பாடம் கத்து கொடுக்கணும். அப்பனாதான் அவளுக்கு மண்டையில உரைக்கும். வா, நீ வந்து உட்காருங்க, வா ஃபேனை போடு. சரி ஆச்சி, இந்த வாரம். எப்படி மேலதான் ஏறி உட்கார, ஏன் கீழே உட்காருத? கீழே நல்லா காலை நீட்டி உட்கார்ந்தாதான் நல்லா இருக்கு. இப்பவே உனக்கு இன்னும் நாளும் பொழுதும் கிடக்கு. என்னன்னு நீ ஒப்பைட்ட போறியோ?
ஐயோ, நான் இப்ப யாரை கூப்பிடுவேன், என்ன செய்வேன், உதவிக்கு யாரை கூப்பிடனே தெரியலையே. யாச்சி யாச்சி வீட்டுல இருக்கீங்களா? வெளியில வாங்க, வெளியில வாங்க.
எதுக்கு டீ பேதியில போவா இந்த கத்து கத்துத? நானும் அடிச்சு பரண்டு ஓடியாரே, என்ன விஷயம் சொல்லு.
குருவி கூட ஆச்சி, நம்ம அந்த அந்த பிள்ளை அந்த பிள்ளை இருக்குல்ல, அந்த பையனும் அந்த பிள்ளையும்.
ஏடி, எந்த பையனும் எந்த பிள்ளையும் கொஞ்சம் புரியுற மாதிரி பேசு.
அதான்ச்சி அந்த பிள்ளை, அந்த சிலுப்பட்டையும் அந்த ராமு பையனும் அவ கூட லவ் பண்ணுதாவன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல.
ஆமா ஆமா, என்ன?
அம்மா அங்க ரேஷன் கடையில பேசி அவ வீட்டுக்கு இப்ப விஷயம் ஃபுல்லா தெரிஞ்சிட்டு கேட்டீங்களா?
சரியா போச்சு போ.
ஆமா ஆச்சி, ஏதோ என்னால இப்படி ஆன மாதிரி எனக்கெல்லாம் மனசு ஒரே கஷ்டம். பிறகு போய் அவளை பேசினேன். அது ரெண்டும் நீங்க தான் சேர்த்து வைக்கணும் வைக்கணும்னு என்கிட்ட பேசுது. வேற என்ன செய்யன்னு எனக்கு தெரியல. வீட்டுக்கு ரெண்டு பேரும் போங்க, நான் பின்னாடி வாரேன் இருக்கேன். வாங்காச்சி போய் ஒரு எட்டு பாப்போம். அந்த சிலிப்பி அம்மா இருக்காள, அவ ஒரு பத்திரகாளி, அவ பிசாசு மாதிரி வருவா. எப்படியாவது போய் இந்த பிள்ளைய காப்பாத்துவோம் முதல்ல. அந்த பையன் வீட்டுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இந்த பிள்ளை வீட்டுல ரொம்ப மோசம். வாங்க போவோம்.
எப்ப என்ன பிள்ளை சொல்லுத? இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாத வேலை கேட்டியா? அப்புறம் என்ன செய்ய, வா போற வழியில எப்படியா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போவோம்.
ஆமாச்சி ஆமா, கிளம்புங்க போவோம் சீக்கிரம். அந்த பிள்ளையில வேற நான் வீட்டுக்கு போக சொல்லிட்டேன். ஆ இப்ப என்ன செய்யன்னு தெரியல, வாங்க போவோம்.